சீ ஃபுட் பிரியாணிலேயே செம்ம ரிச்சான டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது இறால் பிரியாணி. இன்றைக்கி என்னோட ஸ்டைலில் 1 kg இறால் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இதை நீங்கள் வீக்கெண்ட்லேயோ இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வராங்கனாலோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். 1 kg ரைஸ்க்கு நான் 2 கிலோ அளவுக்கு இறால் எடுத்திருக்கேன். ஏன்னா இறால் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் குவான்டிட்டி கம்மியாயிரும் இல்லையா? ஸோ க்ளீன் பண்ண முன்னாடி 2 கிலோ இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் நான் ஸ்க்ரீனில் தெரிகிற மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்து நல்லா பெரட்டிட்டு குறைஞ்சது 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இல்லை ஓவர் நைட் ஊற வச்சா நல்லாயிருக்கும். ஓவர் நைட் ஊற வைக்கிறா இருந்தால் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, ஃப்ரீசரில் வைக்க வேணாம். இப்போ ஒரு கடாயில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மெரினேட் பண்ண இறால் எல்லாத்தையும் ரெண்டு பக்கம் லைட்டாக இந்த மாதிரி பரட்டி எடுத்துக்கணும். இறால் 50% வந்ததுன்னா போதும். 1 kg பிரியாணிக்கு 6லேருந்து 7 பல்லாரி வெங்காயம், 4 தக்காளி எடுத்திருக்கேன். நார்மல் பிரியாணியை விட சீ ஃபுட் பிரியாணி பண்ணும்போது தக்காளி ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும். கூடவே அரை அரை கட்டு புதினா மல்லியில, 4 பச்சை மிளகா, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பிரியாணி பண்ணுறதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் அண்ட் இறால் பொரிச்ச எண்ணெய் இருந்தது இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அண்ட் பட்டை கிராம்பு ஏலக்காய் நான் வீடியோவில் காட்டுற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பல்லாரி வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸோ வெங்காயம் வதங்க போட்டதுக்கப்புறமா அரிசி ஊற வச்சுக்கணும். கரெக்டாக 1 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நான் ஊற வச்சுக்கிறேன். அரை மணி நேரம் ஊறி வரணும். ஸோ அது ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்கடையில் வெங்காயம் நல்லா முருகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு வெங்காயம் முருகி இருக்கணும். பிரியாணி அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதில் எடுத்து வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா புதினா மல்லியில சேர்த்துட்டு லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் அண்ட் 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நான் சேர்த்துருக்கேன். 1 கிலோ பிரியாணி பண்ணுறதுக்கு மசாலாவோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா சில்லி பவுடர் 3 டீஸ்பூனும் கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்தா கரெக்டாக இருக்கும். நம்ம இறால் ஊற வைக்கும் போதும் நம்ம மசாலா சேர்த்துருக்கோன்றனால நான் இந்த அளவு சேர்த்துருக்கேன். மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளி, பச்சை மிளகா, அதிகமான புளிப்பு இல்லாத தயிர் ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிருங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வரணும். அண்ட் இந்த டைம்ல ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிருந்த இறாலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வைங்க. அந்த மசாலா இறால் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அண்ட் அதுக்கப்புறமா இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். அண்ட் இதுலேயே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக கட் பண்ணிட்டு 2 பீஸையுமே இதில் பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். உப்போட அளவு ஒரு கல் தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் ரைஸ் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா இந்த அளவுக்கு கலகலன்னு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சிருந்த பாஸ்மதி அரிசி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அண்ட் மூடி போட்டு இடையிடையே 2 தடவை திறந்து கலந்து விடுற மாதிரி இருக்கும். அரிசியோட அளவும் தண்ணியோட அளவும் இந்த மாதிரி சரிசமமாக வந்ததுக்கப்புறமா கீழே ஒரு தோசை டவா வச்சுட்டு தம் போட்டுக்கலாம். தம் போடுறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு நீங்கள் தம்ல வச்சுக்கோங்க. அண்ட் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு திரும்ப ஒரு 20 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிருப்பான். அரிசி பார்க்கவே இந்த மாதிரி முள்ளு முள்ளாக எந்திரிச்சு நிற்கணும். லைட்டாக கலந்து விடுங்க. செம்ம சூப்பராக ரெடியாகி வந்திருக்கும். நீங்கள் ஹாஃப் கேஜியில் பண்ண போறீங்க அப்படின்னா நான் சொன்ன அளவை அப்படியே பாதியாக்கிக்கோங்க. நான் சொன்ன இதே டைப்பில் நீங்கள் பண்ணீங்கன்னா டேஸ்ட் செம்ம சூப்பராக வரும். நான் பண்ணுற பிரியாணிலேயே one of the best sea food biryani நான் இதை சொல்லுவேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.